ஒல்லும் கருமம் உடற்று பவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். இதன் பொருள், முடியும் செயலையும் முடியாதபடி செய்து கெடுப்பவரின் உறவை அவர் அறியுமாறு ஒன்றும் சொல்லாமலேயே தளரச் செய்து கைவிட்டு விட வேண்டும். சுக்ரநீதியின் 3வது அத்தியாயத்தின் 78வது செய்யுள் எவ்வாறு கூறுகிறது பார்ப்போமா?
यो हि मात्रमविज्ञाय याथा तथ्येन मन्दधीः मित्रार्थे योजयत्येनं तस्य सोऽर्थोऽवसीदति।
இதன் பொருள், ஒருவன் நல்ல நண்பன்தானா என்று அறிந்து கொள்ளாமல் அவனிடம் ஒரு செயலை செய்ய விரும்புபவன் அறிவற்றவன் ஆவான். அந்த காரியமும் உருப்படாது.